ரேவதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அப்பாவின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பிறர் பேச்சை கேட்டு கொஞ்சம் நடக்கக்கூடியவங்க, நல்லா அழகா இருப்பாங்க ரேவதி நட்சத்திரக்காரங்க. உடல்வாகு கரெக்டா இருக்கும் ரேவதி நட்சத்திரம். புதன் பகவானோட நட்சத்திரம் இது. அதனால வித்தையை பொறுத்த வரைக்குமே அசால்ட்டா சாமர்த்தியமா படிப்பாங்க. ஒரு கடினமான சப்ஜெக்ட்டுங்க இது, இதை எப்படி படிக்கிறது, இந்த சப்ஜெக்ட் படிக்கிறது கஷ்டம், இது ட்ரை சப்ஜெக்ட் அப்படின்னா இவங்க கிட்ட கொடுத்ததுன்னா அசால்ட்டா அதை படிச்சிருவாங்க. அதை படிச்சு அதுல தேறி வரக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு கொடுக்கும். அதனால ரேவதி நட்சத்திரக்காரங்க என்னைக்குமே நல்ல புத்தி இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா பிறர் பேச்ச கேட்பாங்க. யானைக்கு எப்படி தன்னோட பலம் என்னன்னு தெரியாதோ அது மாதிரி இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க நான் நல்லா கெட்டிக்காரன், அறிவாளி, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத வந்து மறந்துடுவாங்க. பிறர் தூண்டி விட்டா தான் தெரியுங்கிற மாதிரி உனக்கு இது சாமர்த்தியம் இருக்கு, நீ இதை பண்ணு அப்படின்னு, அப்படியா அப்படின்னு அப்படி இறங்கி பண்ணக்கூடியவங்க தானே ஒழிய மற்றபடி வந்து இவங்களாக வந்து இப்படித்தான் பண்ணுவேன் அப்படித்தான் பண்ணுவேங்கிறது பண்ண மாட்டாங்க. ஒரு கோடு போட்டு அந்த கோட்டுல போயிட்டு இருக்கிறேன்னா அப்படியே தான் போயிட்டு இருப்பாங்க ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும். பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.